எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை எப்படி நல்லா எடுத்தாலும் சரி, தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்போ பிஸ்னஸ் அந்த நிலைமைக்கு போயிருக்கு. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம வந்து இனிமேல் இந்த பிஸ்னஸை விட்டு நம்ம வெளியே போகணுமான்னு பார்க்கணும். போகாட்டியும் பரவாயில்ல, அதோட கண்டினியூட்டாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். பண்ணால் தான் நம்ம வந்து ஏதாவது வந்து நம்ம வாழ்வு ஆதாரமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வைங்களேன், ரொம்ப நிலைமை மோசமாக போயிடும். ஏன்னா அப்படி தான் இருக்குது. சுத்தமாகவே நம்ம தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னா மிஷின்லாம் வாங்கி போட்டு நம்ம வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஒன்று மிஷின் ரெண்டு மிஷின் வாங்கி போடுறோம், ஆர்சி மிஷினு ப்ராப்ளம் வந்தால் அதை சால்வ் பண்ணால் கூட நம்மகிட்ட காசு இல்லாத போயிடுது. அந்தளவுக்கு கஷ்டமாயிடுது. தொழிலை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறோம். பண்ணி என்ன பண்ணுறது சொல்லுங்கள். மிஷினை வாங்கி தான் போக முடியும். ஒன்று அதாவது வந்து இப்போ வியாபாரம் கம்மியாக இருந்தாலும் கூட இருந்தாலும் நம்ம வாங்கி போட வேண்டிய பொருளை வந்து கண்டிப்பாக வாங்கி போட்டு தான் ஆகணும். ஏன்னா கம்மியாக வருதுன்னு நம்ம வாங்காமல் இருக்க முடியாது. ஏதோ பெருசாக இல்லாமல் சின்னதாக வாங்கிக்கலாம். மற்றபடி வந்து நம்மளுடைய வேலையை வந்து நம்ம கண்டிப்பாக செஞ்சால் தான் வர்ற ஒன்று ரெண்டு வருமானத்தையும் விடாமல் பார்த்துக்கலாம். நம்ம இதோடு நம்ம வேறு ஏதாவது சேர்த்து பண்ணால் தான் நம்ம நல்லாயிருக்கும். அதுதான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே ஓகே, பாய், நன்றி, வணக்கம். 3045 புது மிஷினு இப்போ தான் வாங்கினோம். ஏன்னா ஒரு மிஷின் இருந்தால் ஒரு மிஷின் ப்ராப்ளம் வரும்போது நம்ம வந்து சால்வ் பண்ண முடியாது. ஒர்க்கு ஏதாவது வந்தால் பிரச்சனை ஆயிரும். அதுக்காக ஒரு மிஷின் வாங்கினோம். அடுத்து பார்த்தோன்னா அது முன்னாடியே வாங்கியாச்சு. ஏன்னா ஒன்று ஒன்று இருந்தால் தான் நம்ம வந்து ஏதாவது பிரச்சனைனா ஸ்பேர் வந்து மாற்றிக்கிற முடியும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்று ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாக்கா நம்ம ஒன்றை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் பிரிண்ட்டுக்காக எப்சான் வாங்கியிருக்கோம் 6490. இது வந்து பேக் டு பேக்கு எல்லாமே வரும். ஆட்டோமேட்டிக் பேக் டு பேக்கு ADF எல்லாமே வரும். ஏன்னா ஒரு நல்ல கலர் பிரிண்ட் வாங்கி வச்சுக்கணும் A4ல் அப்படின்ட்டு வாங்கி வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இது ஒரு அடிஷ்னலாக ஒரு பழைய colour print Epson L350. இதுவும் வந்து பழைய மிஷின் தான். இது வந்து கிட்டத்தட்ட காப்பீஸ் நிறையா ஓடிடுச்சு. அதனால் அந்த பிரிண்ட்டை ஒன்று அடிஷ்னலாக வாங்கி வச்சுருக்கோம். இது மாதிரி எல்லாமே வாங்கி இது மானிட்டர் வாங்கி வச்சுருக்கோம். இது மானிட்டர்லாம் வாங்கி நம்ம வந்து 1க்கு 2ஆக வச்சுருக்குறோம். எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து எப்சான் அந்த வந்து பேக் டு பேக் வரும், A3 எடுக்கலாம். இது மாதிரி வந்து எமர்ஜென்சி காப்பி பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கிறதுக்காக இந்த பிரிண்டர் வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஒரு மானிட்டர் வாங்கி வச்சுருக்கோம். 2 மானிட்ரு, 2 சிஸ்டம், 2 பிரிண்ட்ரு, கலர் பிரிண்ட்ரு அதுன்னு வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறோம். எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். பட்டு ஆனால் ஒர்க்கு தான் வர மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னே ஒன்றும் புரியலை. எல்லாமே ரெடியாக இருக்குது. அந்தளவுக்கு ஒர்க்கு இப்போ சுத்தமாகவே இல்லை நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா. ஏன் என்னன்னுலாம் சொல்ல முடியாது. ஒர்க்கே சுத்தமாக இல்லாமல் இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு ஒன்றும் புரியலை. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக வருமானமே இல்லை இப்போ.
இதில் முதலீடு வந்து பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த மிஷினு 1 லட்ச ரூபா. இப்போ வந்து 3045 மிஷின் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு ஆர்சி 1 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது இப்போ வந்து அந்தளவுக்கு ஸ்பீடாக காப்பி வந்து வர்றது கிடையாது. நம்ம வந்து ஸ்லோவாக தான் வரோம். பரவாயில்ல, இதை வச்சு ஓட்டலாம்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் 2 பாக்கெட்டு ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இதிலே ஒரு பாக்ஸ் ஓட்டலாம் நல்லா ஓடிச்சுனாக்க. ஏன்னா 1க்கு 2ஆக வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு போட்ட முதலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் 1 லட்சம் 2 லட்சம் வச்சு கலர் பிரிண்ட்டு அது எல்லாமே வந்து ஸ்பைரல் மிஷினு. இதை பாருங்கள், கம்பெனி பைலட்டு நல்ல மிஷினு. இது ஒரு நாளைக்கு 1000 ஸ்பைரலோடு போட முடியும். இதுவும் வாங்கி வச்சுருக்கேன். அந்தளவுக்கு வேலையே இல்லை, சுத்தமாக வந்து வேலை கம்மியாக இருக்குது. ஒர்க்கு நாங்கள் பேப்பர்லாம் வந்து இறக்கி வச்சுருக்கோம். அந்தளவுக்கு பேப்பர் ஒர்க்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு. பான் சீட்டு ப்ராஜெக்ட் வரப்போ வந்து பான் சீட்டு இப்போ பான் சீட்டே எடுக்கிற கிடையாது. ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாதாவே எடுத்து பயன் பண்ணிக்கு போயிடுறாங்க. ஏன்னா முதல்ல போட்டாச்சு, என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியலை. அப்புறம் கட்டிங் மிஷினு, ஏன்னா ரெக்கார்ட்லாம் வந்து கட்டிங் பண்ணி தான் ஸ்பைரல் பண்ணுவோம். அதனால் வந்து கட்டிங் மிஷின் வாங்கி வச்சுருக்கோம். பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா நமக்கு லாக்டவுன் என்றைக்கு வந்துச்சோ நம்ம பிஸ்னஸ் எல்லாம் அகால பாலத்துக்கு போயிடுச்சு. அதான் என்ன சொல்கிறது, ரொம்ப பின்தோக்கி போயிட்டோம். நம்ம வந்து ரொம்ப பின்தாங்கி போயிட்டோம். அது மாதம் ஒரு 15-20,000 சம்பாதிச்சுக்கிருந்தோம். இன்றைக்கி மாதம் ஒரு 10,000 சம்பாதிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. ஏன்னா இனிமேல் வந்து இதை நம்பிலாம் நம்ம கண்டிப்பாக குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம். சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும். இப்போ வந்து அவுட் சைடு வச்சுருக்கோம்னா பார்த்தீங்கன்னா ரோட்டில் நம்ம அந்த ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் அது மாதிரி பக்கத்தில் கடை வச்சுருக்கோம்னா வந்து சைடு பிஸ்னஸ்லாம் வந்து ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். அதாவது வந்து ஸ்டேஷ்னரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைடு பிஸ்னஸாக பண்ணலாம். ஏன் மல்லிகை கடையே வச்சுக்கலாம். மல்லிகை கடையில் சின்ன பிரிண்டராக வாங்கி வச்சா கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஜெராக்ஸ் ஷாப்புங்கிறது எல்லாமே ஆன்லைனுக்கு போயிடுச்சு. சுத்தமாக வருமானம் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம இதுக்கு மேலே வந்து இதை ஈடுகட்டி முதல் போட்டு நம்ம தனியாக சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அவங்க ஆள்லாம் போட்டு பண்ண முடியலை. ஆள் போட்டால் ஒரு மேக்ஸிமம் இப்போ பசங்கள்லாம் போட்டிங்கன்னா ஒரு 15,000 சம்பளம் தரணும். பொண்ணுங்க போட்டாலே ஒரு 7,000 8,000 10,000 அது கம்மி வர மாட்டாங்க. அந்த மாதிரி தொழில் இருக்குது. இதில் வந்து முதலீடு போடுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா நாங்களே பெரிய மிஷின் வச்சு ஓட்டினோம். 105 வச்சுருந்தோம். அப்புறம் வந்து 7095 வச்சுருந்தோம். இப்போ எல்லாம் பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா சின்ன 3045க்கு வந்தாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகி போச்சு. 2 மிஷினை வந்து நான் வாங்கி போட்டு லாக்டவுனில் வந்து வாங்கி போட்டு ஒரு 30 லட்சம் ஒரு 15 லட்சம் தான் ஓடிச்சு. 2 மிஷினை புதுசாக எடுத்து போட்டு 2 வருஷம் லாக்டவுனில் கடந்து போர்டெல்லாம் கம்ப்ளைண்ட் ஆகி மிஷினை வந்து இப்போ தான் வெறும் 25,000 தான் ஏற்றி விட்டான் பழைய மிஷினே வந்து. ஏன்னா அந்த நிலைமைக்கு ஆளாகிருக்குது.
இனிமேல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நார்மலான ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். இதோட கண்டினியூட்டாக ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து இதே நம்ம நம்ப முடியாதுங்க. வந்து எல்லாமே ஆன்லைனுக்கு போயிடுச்சு. இதோட கண்டினியூட்டாக நம்ம ஒரு தொழில் பண்ணால் தான் நம்ம வந்து ஏதாவது 10 சம்பாதிக்க முடியும், நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.